அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Shani positive activation, negative deactivation அப்படிங்கிற இந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அதாவது சனி அப்படிங்கிற கிரகம் ஆதிக்கமுள்ள நபர்களுக்கு அவங்களோட ஜாதகத்தை பாசிட்டிவாக எப்படி கொண்டு போகிறது, அதில் இருக்க நெகட்டிவான தீய விஷயங்களை எப்படி குறைச்சிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கிறதன் மூலயமா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, வலுவாக இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்கள் ஒரு சரியான லைஃபை லீட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்றது. இதில் இந்த வீடியோ யாருக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும் அப்படின்னா சனி ஆதிக்கமுள்ள ஜாதகக்காரர்களுக்கு தான் ரொம்ப பொருந்தும். அது என்ன மாதிரியான அமைப்பு அப்படின்னா, சனி ஏதோ ஒரு வகையில் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருக்கணும். அதாவது ஒன்று வலிமையாக இருக்கணும் அல்லது பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்படி ஏதோ ஒன்றில் இருந்து தசாபுத்தியோடையோ அல்லது லக்னம் லக்னாதிபதி சந்திரனோடையோ இந்த சனி தொடர்பில் இருக்கணும். அதாவது பார்வையோ சேர்க்கையோ. மரபணு ஜோதிட முறையில் சனியின் கர்மப்பதிவு இருக்கிற ஜாதகர்களும் சனியின் ஆதிக்கம் நிறைந்த ஜாதகர்கள் தான். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பொருந்தும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடைசியாக நம்ம போட்ட சனியை பற்றின வீடியோலேயே ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருப்போம். சனி அப்படிங்கிறது அடிக்ட் நேச்சர் கொண்டது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதாவது ஏதோ ஒரு ஹேபிட்டை, குறிப்பாக நெகட்டிவ் ஹேபிட்டு, ஒரு சேடாக இருக்கிறது, தாழ் மனப்பான்மையாக இருக்கிறது, புலம்புறது, பொசசிவாக இருக்கிறது, பொறாமப்படுறது, அல்லது மது பழக்கம், பான் அடிக்ட்டு, தனிமையாக இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பழக்கம் வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிடும். அதில் நீங்கள் அந்த மாதிரி நெகட்டிவான பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகாமல் தேடுதல், கற்றல், உழைத்தல், ஆய்வு செய்தல், குற்றங்களை கண்டுபிடித்தல், சேவை செய்தல், இப்படியான நல்ல விஷயங்களுக்கு, நல்ல செயல்களுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கேயும் அதே தான் சொல்கிறோம். சனிக்கு அடிக்ட் ஆகிற நேச்சர் உண்டு. ஏன் இந்த அடிக்ட் ஆகிற நேச்சர் வந்தது அப்படின்னா, இந்த சனி, சந்திரன், சுக்கிரன், கேது இந்த மாதிரி உணர்வுகளுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் தர்ற கிரகங்கள் எல்லாமே ரொம்ப இன்டென்ஸாக ஆழமாக தன்னோட ஃபீலிங்ஸை வெளிப்படும், ரொம்ப இன்டென்சிவாக வெளிப்படுத்த முடியும், செயல்பட முடியும். ஸோ உணர்வுகளுக்கு ரொம்ப இன்டென்ஸாக ஆட்படுற ஒரு கேரக்டர் ஈஸியாக ஒரு ஹேபிட்டுக்கு அடிக்ட் ஆயிரும். அந்த மாதிரி அடிக்ட் ஆகிற நேச்சர் இருக்கிறதுனால அதை பாசிட்டிவான முறையான அடிக்ட்டுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். ஒரு ஸ்கில்லுக்கு, ஒரு திறமைக்கு, ஒரு சேவைக்கு, ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஒரு ஆராய்ச்சிக்கு, ஒரு நிர்வாகத்தில், இந்த மாதிரி பாசிட்டிவான அடிக்டில் நீங்கள் இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அடுத்து இந்த மதிப்பீடுகளை நிராகரிக்கணும். சொசைட்டி கொடுக்குற மதிப்பீடுகளை நிராகரிக்கணும். நான் சமீபத்தில் சொல்லிட்டு இருக்கேன், இப்போ இருக்க சமூக வாழ்க்கை, நடைமுறை சோசியல் வாழ்க்கை எல்லாமே ஒரு தனி மனிதனோட கர்மாவை அதிகப்படுத்துறதாகவும், ஆசையை தூண்டுறதாகவும், பயமுறுத்துறதாகவும், அல்லது கீழ்நிலையில தாழ்வா போறதாகவும், ஜாதகரோட கர்மாவை கூட்டுற மாதிரியும் தான் இப்போ இருக்கிற சொசைட்டி இருக்கு. ஒன்று ஜெயிச்சு காட்டு, போட்டி பொறாமை, பெருமை புகழ், இல்லைன்னா தோல்வி, தாழ் மனப்பான்மை, ரிஜெக்ஷனு, உறவுல சிக்கல், டைவர்ஸ், இந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவான சுச்சுவேஷனுக்குள்ளே தான் இப்போ இருக்க சமூகம் போய்கிட்டு இருக்கு. அப்போது அப்படி இருக்கிற ஒரு சமூகத்தில் இருந்துக்கிட்டு அந்த சமூகம் கொடுக்குற அழுத்தத்துக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பெருமை புகழுக்கும் போட்டிகளுக்கும் நீங்கள் ஆட்பட்டீங்க அப்படின்னா இன்னும் அந்த சிக்கலில் மறுபடியும் மறுபடியும் சிக்கிட்டே தான் இருப்பீங்க. அப்படி திணிக்கப்பட்ட ஒருத்தர் சனி வளர்த்த நபராக இருந்தால் அவர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தான் உள்ளவர். ஏன்னா சனிக்கு விடுதலை ரொம்ப ரொம்ப முக்கியம், சுதந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுதந்திரமாக இருந்து பிடிச்ச விஷயங்களை செஞ்சு டீப்பாக செயல்பட்டவங்க மட்டும்தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. குறிப்பாக சனி வளர்த்தவர்கள் பொறுப்பாகவும் இருக்கணும், சுதந்திரமாகவும் இருக்கணும். ரெண்டு கலந்து இருக்கிற மனிதன் தான் ஜெயிப்பான். அப்புறம் சனி இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்கிற ஜாதகர்கள் எப்போவுமே முற்போக்குத்தனமாகவே யோசிக்கணும், கிரியேட்டிவிட்டியாக இருக்கணும், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகணும், தன்னை மேம்படுத்திக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும். ஏன் இதை சொல்கிறோம்னா சனி அப்படிங்கிறதே தனக்கு தெரிந்த சர்க்கிள்குள்ளேயே தனக்கு கம்ஃபர்டான ஜோனுக்குள்ளேயே திரும்ப திரும்ப இருக்கிறதுக்கான ஒரு இயல்பை கொண்டது. எதுக்கு புதுசாக போய் ட்ரை பண்ணுறது, எதுக்கு அதை போய் பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் ரிஸ்க்குப்பா, அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு ஒரு பிற்போக்குத்தனமாகவே இருக்கிறதுக்கான பாசிபிள் உண்டு அப்படி நிறைய பேரை பார்த்துருக்குறேன். ஸோ அதனால் சனி இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருந்தாலே நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும். சனி இன்ஃப்ளூயன்ஸ் கேரக்டராக இருந்தாலே நீங்கள் தொடர்ந்து படிக்கணும், கற்றுக்கணும், செயல்படணும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். அது தப்போ ரைட்டோ, சம்பாதிச்சிங்களோ இல்லையோ, பாராட்டுறாங்களோ இல்லையோ, சொதப்புச்சோ அல்லது சக்ஸஸ் ஆச்சோ, என்ன வேணால் நடக்கட்டும், என்ன வேணால் சொல்லட்டும், நீங்கள் எவ்வளோ ஒஸ்ட்டாக கூட போய்க்கிங்க. ஆனால் நீங்கள் இருக்கிற ஃபீல்டில் உங்களுக்கு விருப்பமான துறையில் உங்களுக்கு எது கிடைச்சதோ அதில் தேடிக்கிட்டே இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த உலகமே ரொம்ப டீப்பான ஆழமான விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கு. அதை ஒன்றொன்னா ஒன்றொன்னா இப்போ மனித சமூகம் கற்றுக்கிட்டே வருது. இந்த ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஆழமாக தேடி போய் கற்றுக்கிற நேச்சர் சனிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான நேச்சர். ஆனால் சனி வலுத்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க, நாலேஜ் வந்துருச்சு, ஓரளவு மெச்சூரிட்டி இருக்குன்னா அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் சரி, எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் சரி, இதுக்கு இதுதான், இது இப்படித்தான் அப்படின்ற தன்னோட பாயிண்ட்டை நச்சுன்னு யாரும் சொல்லாத மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்ப்பாரு. ஸோ சனி இன்ஃப்ளூயன்ஸ்டு கேரக்டர் படிச்சே ஆகணும், தேடியே ஆகணும், கற்றுக்கிட்டே ஆகணும். சனி இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிற ஜாதகர்கள் இந்த service based, maintenance based, quality checking, law, சட்டம், அப்புறம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற அசிஸ்டண்ட்டான வேலைகள், இந்த மாதிரி சில முக்கியமான வேலைகளை செய்ய பழகணும் அவங்க வாழ்க்கையில். ஏன்னா சனியோட நேச்சர் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலைகளுக்கு கரெக்டாக சூட் ஆவாங்க. அப்போது இந்த வேலைகள் எல்லாம் பண்ணும்போது சனி வளர்த்தவங்க ஜாதகம் பாசிட்டிவாக செயல்படும். ஒரே ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, மேனேஜர் போஸ்ட்டுக்கு, தலைமை பண்புக்கு சனி முழுமையான தகுதி இல்லை. பண்ணவே கூடாதுன்னுலாம் கிடையாது. தொடர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் சலிப்பும் சில இஷ்யூஸும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மித்தபடி இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்டில் நீங்கள் எந்த வேலையை வேணாலும் பார்க்கலாம். இது ஜஸ்ட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னது. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் ஒவ்வொரு செக்டார்லையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கேட்டகரிஸ் இருக்குது. அதை நீங்கள் சர்ச் பண்ணி தேடும்போது அந்தந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்புறம் இந்த சுத்தமாக இருக்கிறது, ஆக்டிவாக இருக்கிறது, காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது, ஒரு தியானமோ ஒரு தவமோ ஒரு யோகாவோ பண்ணுறது, ஒரு பூஜை, ஒரு கடவுள் வழிபாடு, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, நீட்டாக பிரிஸ்கான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான சில செயல்கள் சனி வளர்த்தவங்க, சனி இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கவங்க அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும். இப்படி பண்ணும்போது அவங்க வாழ்க்கை புத்துணர்ச்சியாக இருக்கும், செயல்கள் அதிகமாக செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு பாசிட்டிவ் வைபோடையே இருப்பாங்க. இப்படி இருந்தாலே அவங்க தேவையில்லாத பொறாமைக்கோ இல்லை மோசமான நெகட்டிவ் குணங்களுக்கோ கன்ஃபியூஷனுக்கோ குழப்பங்களுக்கோ ஆட்பட மாட்டாங்க. ஆட்பட்டாலும் இந்த ஆக்டிவிட்டி பண்ணும்போது இந்த வைப்ரேஷன் கூட ஆட் ஆகி அந்த நெகட்டிவை குறைச்சிரும், மெயின்டைன் பண்ணிக்க முடியும், ஹேண்டில் பண்ணிக்க முடியும். அது போக உங்கள் சூழலும் நல்லா இருக்கும், உறவுகளும் நல்லா இருக்கும். அதுலேயும் குறிப்பாக உழைப்பில் ஃபோக்கஸ்டாக இருக்கிற நபர்கள் இப்படியான சில நல்ல ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வளர்த்துட்டாங்க, அவங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அந்த தொழிலையே பக்தி பூர்வமாக, தொழிலே தெய்வமாக நினச்சி உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது அவங்களுக்கு வேற லெவல் முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்புறம் இந்த சனியோட நேச்சர் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் கம்மியான நேச்சர் இயல்பாகவே. அதாவது கொஞ்சம் கேர்லெஸ்னஸ் அதிகமாக இருக்கும், தள்ளி போடுற தன்மை அதிகமாக இருக்கும், பார்த்து பண்ணிக்கலாம், பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நினைக்கிற தன்மை அதிகம். அப்போது being responsible is must for Shani influencing ஜாதகர். அப்போது கரெக்டாக பொறுப்பாக எதை எதை எப்போ செய்யணுமோ அதை அதை அப்பப்போ பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட் இன்பில்ட்டாகவே இந்த சனி வளர்த்தவங்களுக்கு இருக்கணும். நம்ம சொல்கிற வழிகாட்டுதல்கள், நம்ம சொல்கிற முறைகள் எல்லாமே ஒரு சேஞ்சுக்காக, ஒரு மாற்றத்துக்காக, இப்படி பண்ணால் இப்படி நடந்துரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக பண்ணக்கூடாது. அப்படி ஒரு ஆளாவே அது தங்களோட இயல்பாகவே நீங்கள் மாற்றிக்கணும். அப்படி நீங்கள் வெளிப்பட்டாதான் சேஞ்சஸ் நடக்கும். இல்லைன்னா இதை பண்ணிட்டு சேஞ்ச் நடக்குதான்னு பார்ப்பீங்க, நடக்கலன்னே மறுபடியும் உங்கள் பழையபடி கேரக்டர் ஆரம்பிச்சிருவீங்க, பழையபடி பழைய விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, நெகட்டிவான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால பலன்களை எதிர்பார்த்து ரிசல்ட் ஃபோக்கஸ்டாக இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படியான நபராக நீங்கள் மாறணும். இது சனிக்குன்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படிதான். அடுத்து ஒரு கனிவான குணம், நியாயமான எண்ணங்கள், தர்ம சிந்தனைகள், அன்பான எண்ணம், இந்த மாதிரியான கனிவான ஒரு மைண்ட் செட்டை, மனநிலைகளை, பக்குவமான மனநிலைகளை உங்களுக்குள்ள எப்பவுமே வச்சிருக்கணும். நீங்கள் அப்படி ஒரு நபராகவே வாழ ஆரம்பிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இந்த சனியோட நெகட்டிவ் கேரக்டரான கம்பேர் பண்ணுறது, தாழ்வு மனப்பான்மை ஆகிறது, பொறாமப்படுறது, பொசசிவ் ஆகிறது, இந்த மாதிரியான நெகட்டிவ் குணங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட வராது. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே அக்கறையாக பொறுப்பாக பார்த்துட்டு இருக்கீங்க. அறம் எதுவோ, சரி எதுவோ, நியாயம் எதுவோ அதை நோக்கி போக ஆரம்பிக்கிறீங்க. சரியான வழியில போற ஒருத்தர் தேவையில்லாம பொறாமப்பட மாட்டாரு. நியாயமான நேர்மையான வழியில போற ஒருத்தர் தாழ்வு மனப்பான்மைக்கு ஆட்பட மாட்டாரு. ஏன் இந்த மறப்போம் மன்னிப்போம், அப்புறம் இந்த பக்குவமான குணங்கள், இந்த கனிவான எண்ணம், பொறுப்பான சிந்தனை, இது எல்லாத்தையுமே அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, இந்த சனி வீம்பா எதையாவது வாக்குவாதம் பண்ணும், சண்டை போடும், எதிர்க்கும், அப்புறம் பழி வாங்கவும் செய்யும். எனக்கு நீ இதை பண்ணிட்டல்ல, என்னைவே இப்படி பண்ணிட்டல, எனக்கு போய் இதை பண்ணிட்டல, நான் பார்த்துக்கிறேன், டைம் வரும்ல நான் பண்ணிக்கிறேன், உன்னை என்ன பண்ணணுமோ எப்படி பண்ணணுமோ அதை நான் பார்த்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பழி வாங்குறதுக்காகலாம் காத்திருக்கும், பொறாமப்படும், சண்டை போடும், கம்பேர் பண்ணும், கண்ணு வச்சிரும், சாபம் விடும். இந்த மாதிரி நிறைய நெகட்டிவான குணங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதனால தான் இப்படியான சரியான எண்ணங்களும் குணங்களும் அறத்தின் வழியிலான பாதையில இருக்கணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்றது. சனி வளர்த்தவங்களுக்கு இதெல்லாம் ஒரு அட்வைஸ் மாதிரி தெரியும். என்ன ஒரு பெரிய அட்வைசர் மாதிரி சொல்றாங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்தந்த விஷயத்த அனுபவத்தில் பார்த்து பட்டு திருந்தி மாற்றமாகும்போது தான் உங்களுக்கு அதோட ரியாலிட்டி புரியும். ஸோ இப்போ சொன்ன சில முக்கியமான குணங்கள், சில வேலைகள், சில செயல்கள், சில கருத்துக்கள், மனநிலைகள், இதை எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்குள்ள கொண்டு வரணும். அப்படியான நபராக நீங்கள் வாழணும். அப்படி வாழ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சனி இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்கிற நபர்கள் அவங்களோட ஜாதகம் நெகட்டிவாக செயல்படாது. ஏன்னா கனிவான குணம் வந்துருச்சு, நாலேஜை பெருக்கிட்டு இருக்கீங்க, சமூகம் இப்போ கொடுக்குற மதிப்பீடுகளுக்கு எந்த கவலையும் இல்லை, அதே சமயம் பொறுப்பாகவும் இருக்கீங்க. இத்தனை விஷயங்களும் கலந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வெளிப்படும் போது அது நிச்சயமா நல்ல விதத்துல சிறந்த முறையில அறமான முறையில வெளிப்பட்டு தான் ஆகும். எந்த விதத்திலையும் நெகட்டிவா வெளிப்படாது. அதே போல எந்த விதத்திலையும் நெகட்டிவான பலன்கள் நடக்காது. இதை பிராக்டிஸ் பண்ணும்போது ஆரம்ப கட்ட சில வருடங்களுக்கு சில மாதங்களுக்கு நெகட்டிவாக தான் வெளிப்படும். ரிசல்ட் தெரியாது, என்ன இவன் இப்படி இருக்கான், ஒன்றும் புத்திசாலியா இல்லையே, பொறுப்பா இல்லையே, எதையும் கண்டுக்க மாட்டேங்கிறான், அவன் பாட்டுக்கு தனி ரூட் எடுத்து போயிட்டு இருக்கான், என்ன வேணா சொல்லுவாங்க, என்ன வேணா நடக்கட்டும். ஆனால் இதனுடைய ரிசல்ட்டு ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறம் நீங்கள் நாலேஜ் ஆகி கனிவாக இருந்து பிடிச்ச விஷயங்களையும் செய்யும்போது அந்த பொசிஷனில் நீங்கள் ஒரு ஜாம்பவானாக இருப்பீங்க. இதனோட என் ரிசல்ட் சனி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்களுக்கு வேற லெவலாக இருக்கும். ஆல்ரெடி அப்படி இருந்த சில நபர்கள்ட்ட நான் பேசியிருக்கேன், பார்த்துருக்கேன். நம்மளோட கடந்த கால லைஃபு, நம்மளோட கர்மா நெகட்டிவாக இருக்குது, பாதிக்கப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுனால அது அப்படியே தான் வெளிப்பட்டாகணும் அப்படிங்கிற எந்த நிர்பந்தமும் கிடையாது. ஒவ்வொரு உயிரும் இன்பமாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான் இயற்கையோட நோக்கம், இயற்கையோட விதி. அந்த விதிக்கு கர்மா அப்படிங்கிற விதி எல்லாமே கட்டுப்பட்டு தான் இருக்கும், அடங்கி தான் இருக்கும். அதனால தான் ஒரு இயற்கை சீற்றம், ஒரு பூகம்பம், ஒரு மிகப்பெரிய விபத்து நடக்கும்போது நல்ல ஜாதக அமைப்பு இருக்கவர் உள்ளே இருந்தாலும் அவர் அழிந்துருவார், அவர் இறந்துருவார். ஸோ இயற்கையோட மொத்த அமைப்புகளுக்கு இந்த தனி மனித ஜாதகங்கள், கர்மாக்கள் இதெல்லாமே வேலை செய்யாது. ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஹாரோஸ்கோப் பார்க்கணும், உங்கள் ஓவரால் ஹாரோஸ்கோப்பை பற்றி ஒரு முழுமையான ஐடியா கிடைக்கணும், வேலையில் என்னோட ஜாதகம் என்ன சொல்லுது, தொழில் என்ன சொல்லுது, ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன சொல்லுது, இதை நான் என்னோட லைஃபுக்கு சரியாக எப்படி எடுத்துகிட்டு போகலாம், என்னோட தனிப்பட்ட தேடல்கள் இது, ஆன்ம முன்னேற்றத்துக்கு எப்படி கொண்டு போகிறது, பொருளாதாரத்துக்கு எப்படி கொண்டு போகிறது, இப்படின்னு எல்லா விதமான ஓவரால் ஐடியாலஜி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதை நம்ம ஆடியோ ரெக்கார்டடாக கொடுத்துட்ருக்கோம். அல்லது பொதுவாக வேலை தொழில் சம்மந்தப்பட்ட, எக்கனாமிக் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.
நமக்கு பண ஈர்ப்பு மெய்யியல் வாழ்வியல்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் சார்ந்த கைடன்ஸ் தான் தருவோம். கிளாஸஸும் அப்பப்போ நடக்கும். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.